ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS, இதை தவிர HERBAL TIPS, SPIRITUAL TIPS எல்லாமே நான் போட்டிருக்கேன். சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு யாருக்காவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை தீர்க்கறதுக்கு வந்து நிறைய டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். அதை பார்க்க சொல்லுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே. இதை தவிர உங்களுக்கு ஏதாவது வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இப்போ வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னாக்கா, பணம் நகை இது வந்து சேரவே மாட்டேங்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு நான் வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் இதில். பட் இதில் இது வந்து ஒரு சிம்பிளான டிப் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது வந்து பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ரோஸ் வாட்டர் அது பூஜை ஷாப்பில் வாங்கிக்கோங்க. பன்னீர் வாங்கி அதை வந்து ஒரு கிளாஸில் வந்து ரொப்பிக்கோங்க. அது ஓப்பனில் இருக்கணும், கிளாஸு மூடக்கூடாது, ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மூணையும் வந்து பொடிச்சு அதில் போடுங்க. போட்டுட்டு அந்த பன்னீர் இருக்கிற அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து லக்ஷ்மி மந்திரம் ஏதாவது 9 முறையிலேருந்து 108 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த இதை வச்சுட்டு கப்பை வச்சுட்டு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய நகை வைக்கிற லாக்கரோ இல்லை அந்த பிளேஸ் இருக்கும் இல்லையா, அதில் கொண்டு போய் அதை வச்சிடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். இது வந்து நீங்கள் என்றைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு முறை அந்த வந்து கால்படாத இடத்துல கொட்டிட்டு நீங்கள் வந்து திருப்பி வேறு இது ஜபம் பண்ணி அந்த இடத்துல வைக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து அந்த காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பன்னீர், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து ரொம்ப லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்சது. இது வந்து இழுத்துட்டு வரும். இந்த சக்தி வந்து இழுத்துட்டு வரும். உங்களுக்கு நகை பணம் எல்லாத்தையுமே சேரத்துக்காக இழுத்துட்டு வரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம்லாம் சேர்ந்துட்டே வரும், நகையும் சேர்ந்துட்டே வரும். கண்டபடி செலவழியாது, நல்ல விதங்களுக்கு செலவழியும். இது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எஃபெக்ட் இருக்கும் இதில். இது சாதாரணப்பட்டவங்க கூட செய்யலாம். வாரம் ஒரு தடவை சேஞ்ச் பண்ணுங்க போதும். டெய்லிலாம் இதை சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மனம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த இதில் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ பண நகையில் அந்த இடத்துக்கு வந்து அதை இழுத்துட்டு வரும். இது கம்பல்சரி வந்து ஒரு நல்ல மெத்தடு. இது நிறையா பேர் பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பலன் அடைஞ்சுக்கோங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.